அண்ணாதிராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக நீங்க மட்டும்தான் இருக்க முடியும் ஒரு மாசத்துல இரண்டு மூணு அணி புதுசா உருவாயிருக்கு ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா டிடிவி அணியா இல்ல சசிகலா அணியா இன்னைக்கு அதிமுக முடிவு பண்ணிட்டா நமக்கு எந்த அணியா இருந்தாலும் சரி அத்தனை பேரும் ஒரே கொடை கீழே வந்துக்கோ நான் தான் மீட்டெடுப்பேன் உறுதியோடு இருக்கிறார் உங்களால் மட்டும் தான் முடியும் ரெண்டாவது ரூண்டு போயிருக்கிறாரு திரும்பி வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவாரு அண்ணாதரா அவரை முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொது செயலாளராக நீங்க மட்டும் தான் இருக்க முடியும் அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அதுதான் எங்களுக்கும் வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும் மீண்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு அந்த இயக்கத்தை வழி நடத்துறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அதிமுக காரம் ஒத்துப்பாரா இல்லையா நான் சொல்றேன் நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன் அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலராக அந்த எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடர வேண்டும் இதே ரெண்டு அதிமுக காரன் பேசும்போது என்ன பேசிப்பாங்க சந்திக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க திரு திரு யார் யாருக்கால யார் வாரி போட போதா முதல்ல அப்படிங்கறதான் போட்டியே இவன் எந்த அணியா இருப்பா என்னை பார்த்து ஒரு மாதம் ஆச்சு இந்த ஒரு மாசத்துல இரண்டு ஒரு மூணு அணி புதுசாக உருவாயிருக்கு ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா டிடிவி அணியா இல்லை சசிகலாமா அணியா இல்லை தீபா அணியா இல்லை தீபாவோட டிரைவர் அணியா இல்லை புதுசா வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டை அணியா இவங்ககிட்ட பேசலாமா வேணாமா இவன் நாளைக்கு எந்த அணியில் இருப்பான் அப்படிங்கிறத குழப்பத்தில் இருப்பாங்க ஆனால் இன்னைக்கு அதிமுக முடிவு பண்ணிட்டான் நமக்கு எந்த அணியாக இருந்தாலும் சரி அத்தனை பேர் ஒரே கொடை கீழே வந்துட்டான் அதுதான் பாஜக அணி அப்படின்னு அவன் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டான் இப்படிப்பட்ட கேடு கட்ட நிலைமை எந்த அது எந்த இயக்கத்துக்காரனும் வரக்கூடாது அவங்களை பார்த்து நம்ம பரிதாப பண்ணிட்டு இருக்கோம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மூத்த முன்னோடி அவர் அனுபவம் வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் அவருக்கு ஒரு பிரச்சனை இன்னைக்கு இப்ப அவர் ஒரு அணி ஆயிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு என்ன தமிழ்நாட்டை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அதிமுக அந்த அம்மா ஜெயலலிதா இறந்தாங்களோ அன்னைக்கு அடங்கி வச்சுட்டீங்க பல பேர் மீட்டெடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க நான் தான் மீட்டெடுப்பேன் உறுதியோடு இருக்கிறார் உங்களால் மட்டும் தான் முடியும் நிச்சயமா செய்வீங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இப்படி அதிமுகவை கூறு போட்டு பாஜக விழுங்கி கொண்டிருக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் ரவுண்டில் பிரச்சாரத்தில் பாதி கட்சி காண இன்னைக்கு ரெண்டாவது ரவுண்டு போயிருக்கிறாரு திரும்பி வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவாரு டிரைவர் கூட இருப்பான தெரியல அந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாக இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமாக பஸ்ஸில் தான் சுத்திட்டு இருக்காரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க அவர் ரோட்டில் நின்று பேசிட்டு பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸில் வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் கால்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசினாங்க எதிர்க்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதாவை கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா நான் அதற்காகத்தான் நேற்று முந்தினம் சொன்னேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ் எல்லாம் நிப்பாட்டுறீங்க தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் அடிச்சாங்க அவங்க எல்லாம் புகார் கொடுத்துருக்காங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க ஆம்புலன்ஸ் நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும் போதும் பிரச்சாரத்தில் இருக்கும் போதும் பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நம்மளுடைய கழக தொடர்கள் அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தலைவர் பேசவே ஆரம்பாரு ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர் மாதிரி நான் தான் சொன்ன தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க இப்படி பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் ஆம்புலன்ஸ்ல போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க என்ன நான் உங்களை சொல்லல அதிமுக சொல்ற ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில உங்களை காப்பாற்றுற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன்